மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்மளுடைய கால நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் மாதம் மாதம் ஓடிட்டு இருக்கிற சூரியனுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, யாரும் எதிர்பார்க்கறதில்ல. பட் ஜோதிடர்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் சூரிய பயிற்சிக்கு உண்டான பலன்களை சொல்லத்தான் செய்கிறாங்க. பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்? எப்பா அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கான், நம்ம கால நேரம் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்த வகையில் மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவில் கால நேரம் இப்போ எப்படி இருக்குது, என்ன நடக்கும் என்ன நடக்காது அப்படிங்கிறத நம்ம ஒரு வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணக்குகளை போட்டு ஒரு ஆய்வை பண்ணி நம்ம பார்க்கும்போது மீனத்துக்குள்ளேயே ஜென்ம சனி வச்சுக்கிடலாம். எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, அப்பா சனி பகவான் வந்துட்டார், ஜென்ம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, ரோகச்சனி இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? எப்பெல்லாம் சனி பகவான் நம்ம லைஃபுக்குள்ளே நம்மளுடைய ஜாதக கட்டத்துக்குள்ளே வர்றாரோ கொலசாமி வந்துருச்சுன்னு அர்த்தம். மீனராசிக்காரங்களை இங்கே என்ன அப்படின்னா குருவோட வீடாக இருக்கு. இப்போ குரு 4ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லையா? இங்கே தான் ஒரு விஷயம் கவனிக்கணும். காரணம் என்னன்னா, சனி பகவானுக்கு குருவை பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு பிடிச்ச குருனா சுக்ராச்சாரியார். சுகபோகம் மட்டும்தான் பிடிக்கும், அறிவுரை பிடிக்காது. அப்போ புரிஞ்சுக்குங்க, பிரகஸ்பதியை ஏன் சனி பகவானுக்கு பிடிக்காதுன்னா இந்த அட்வைஸ் பிடிக்காது, அந்த ஆளுமை பிடிக்காது. ஏன்னா நான் தான் ஆளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொண்ட கிரகம். சரி, இப்போ சென்ம சனி அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள கோலசாமி வந்து உக்காந்துருக்குன்னு அர்த்தம். இப்போ மீன ராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ பொதுவாக நம்ம கோயிலுக்கு போகிறோம், எவ்வளோ பயபக்தியாக போகிறோம். சாமி எல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, கண்ணை குத்திரும் அப்படிலாம் குழந்தைங்களுக்கு சொல்லித்தரோம் இல்லையா? அந்த மாதிரி சனி பகவான் ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா வீட்டுக்குள்ள கொலசாமி இருக்கு.
இப்போ எப்படி இருக்குது கால நேரம் நம்ம பார்க்கலாமா? சரி, இப்போ கால நேரம் எப்படி இருக்குது? ஒரு மீன ராசிக்கு ஒரு லீடர்ஷிப், தலைமை பண்பு வருவதற்குண்டான வாய்ப்பு. எங்கேயா நான் தலைமையை வைக்கிறது? நீங்கள் ஒரு 10 பேரோட வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் தலைமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை இப்போ ஏற்படுத்தி ஆகும். சரி, தலைமை பண்பு. கடினமான தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஃபேக்ட்ரி, அதீத லாபம் கிடைக்க போகுது. சரி, அப்போ தலைமை பண்பு, தொழிலில் பெரிய வெற்றி. சரி, திருமண தடைகள் இருந்தால் விலகி போயிடும். ஆணும் பெண்ணும் பிரிஞ்சிருந்தால் ஒன்று சேர்த்துருவீங்க. சரி, கணவன் மனைவி சேர்ந்து சொத்து வாங்கலாம். கணவனும் மனைவியும் சேர்ந்து சொத்து வாங்கலாம். அப்படி ஒரு நேரம் மீனராசிக்கு நடக்குது, கவனிச்சுக்கோங்க. சரி, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடணும்னா போடவே கூடாது. பெற்ற பிள்ளைக்கு போடுறதா இருந்தால் கூட போடக்கூடாது ஜாமீன் கையெழுத்து. சரி, சினிமா, அரசியல் இந்த 2 துறைகளிலுமே அபார வெற்றி இருக்கு. ஏன்னா குலதெய்வம் கூட இருந்தாலே கவலைப்பட வேண்டியது இல்லைல்ல. நீங்கள் சொல்லலாம், கோச்சார பலன் தானே, என்னுடைய ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன்லாம் வேறு வேறு தசை நடந்துட்டுருக்கு, சூரியன் மேலே சுக்கிரன் போகிறாரு அப்படின்ற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். சொந்த சுய ஜாதகத்தின் பலாபலன் வேறு, இது பொதுப்பலன். இந்த பொதுப்பலனில் மீன ராசிக்கு இப்போ கால நேரம் எப்படி இருக்கு? நேரம் நல்லா இருந்தால் தான் எதையுமே செய்ய முடியும். அப்போது இதில் வருகின்ற நன்மை தீமைகளை வாங்கிட்டு அதற்கு தகுந்தா போல் நீங்கள் செயல்படணும். அப்போது இப்போ வந்து என்ன, நீண்ட நாளாக பிரிஞ்சிருக்கிறவங்க சந்திக்க போகிறீங்க. சரி, பெரிய மனிதர்களோட சந்திப்பு. பெரிய மனிதர்கள்லாம் என்ன? ஒரு ஏழையாக இருக்கிறவனுக்கு ஒரு பணக்காரன் வந்தால் அவன் பெரிய மனுஷன். ஒரு பணக்காரனுக்கு பெரிய புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக குருக்கள் பார்த்தா அவர் பெரிய மனுஷன். அப்படித்தானே? அது மாதிரியான ஒரு சந்திப்பு இப்போ இருக்கு மீனராசிக்கு. சரி, பெரிய மனிதர்களோட சந்திப்பு. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெருசாக அதாவது போராடிட்டே இருப்பாங்க. நான் எவ்வளவு படித்தாலும் என் மைண்டில் நிற்க மாட்டேங்குது, மார்க்கு குறையுது அப்படிங்கிற கல்வி படிக்க மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான மதிப்பெண் கிடைக்க போகுது. குலதெய்வத்தின் அருளும் ஆசியும் ஒருவனுக்கு கிடைத்து விட்டாலே அவன் செய்கின்ற வேலைகளில், செய்கின்ற காரியங்களில் பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் பலவிதமான துறைகளிலும் சிறப்பான வெற்றி இருக்கு. கால நேரம் கூடி வந்துருச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிட்டாலே நம்ம செயல்பாடு மனமகிழ்ச்சியோடு செய்யலாம். அந்த வகையில் தடைகள் விலகப்படுது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள்லாம் மறைஞ்சு போயிடும். அதில் மாற்றம் இல்லை. இதில் இடையில ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த வருகின்ற நாட்களில் வக்ர பயிற்சியும் உண்டு. சனி வக்ரம் இருக்கிறது. அது அனைத்து ராசிக்காரத்துக்கும் ஒரு சங்கடத்தையும் பாதிப்பையும் தான் தரும். அதை இன்னொரு பதிவுகளாக உங்களுக்கு தருவேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல ராகு. அப்போ செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு, அதாவது எப்படின்னா வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்க சமாச்சாரமான செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சம்பந்தங்கள், அதாவது எப்படின்னா குழந்தைங்களை வச்சுட்டு திருமண காரியங்கள் செய்து சம்பந்தபுறங்கள் அப்படி இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வாய் தகராறு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தப்பு தெரிஞ்சு போயிடும். தப்பு தெரிஞ்சிட்டாலே நமக்கு கோபம் வரும்ல. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. விட்டு கொடுத்து போகணும். சரி, மற்றவை எல்லா விஷயத்திலும் வெற்றி மேலு வெற்றி மீன ராசிக்கு உண்டு. என்ன, குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தணும் மீனராசிக்காரங்க. எதில்? கண் பார்வையில் கவனம் செலுத்தணும். கால் வலிக்கும், பல் வலி சில பேருக்கு வந்துடும். பல்லை புடுங்குகின்ற நிலையெல்லாம் உருவாயிடும். இதை கவனமாக எடுத்துக்கிடணும். அதே போல் நடந்து போகிற பாதையில் டூ வீலரில் போகும்போது கால்கள் அடிபடுறது, எடறி விடுகிறது, தடுமாறி கீழே விழுகிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மீனராசிக்கு உண்டு. கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு நன்மை இருக்குது அப்படின்னா அதில் சில சங்கடமும் இருக்குல்ல. இந்த சங்கடம் எல்லாம் இப்படி இருக்கு. கண்ணில் கோளாறு வர்றது, கண்ணில் தண்ணி வடிகிறது, கண் பார்வை மங்கலாகிறது, இது பல் கூச்சம் ஏற்படுறது, பல் வலி வர்றது, பல்ல புடுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அப்போது கால்களில் அடிபடுறது, காயம் படுறது, இதெல்லாம் உண்டு. இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரி, மீனராசிக்காரங்களுக்கு வீட்டில் வயதானவர்கள் இருந்தால் நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா அந்த இடத்துல சங்கடங்கள் காத்திருக்கு. அதில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி எல்லா துறைகளிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. காரணம் என்னென்னா, சென்மச்சனி உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது. இது வேத பஞ்சாங்கத்தின் கணிப்பில் நான் சொல்கிறேன். இப்போ வக்ரம் அடையும் போது எல்லா ராசிக்குமே சங்கடம் தான் வரும். இப்போ உங்கள் ராசிக்குள்ளேருந்து திரும்ப கும்பத்துக்குள்ளே போவார். அந்த நேரத்தில் வேறு மாதிரி தான் இருக்கும். அது வேற ஒரு பதிவில் சொல்கிறேன். மொத்தத்தில் இப்போ மீன ராசிக்கு காலம் நேரமும் எப்படி இருக்குது அப்படின்னா, 100க்கு 85% நன்மை செய்கிற இடத்துல இருக்குது. அதை மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் கவனமாக செயல்பட்டால் வெற்றி மேலே வெற்றி. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.